தொடர்வோம். சரி, உற்சாக வணக்கம் வேண்டும் எல்லோருக்கும். தர்ஜினி அவர்களும் கூடவே இணைந்து இன்றைய பெற்றோர் தெய்வம் வரிகளை படித்தளிப்போம். வாருங்கள். நன்றி.
இனி காலை உற்சாகமான வணக்கம் எல்லோருக்கும். நீங்கள் பார்த்தும் கேட்டுக் கொண்டிருப்பது FirstAudio பாமுகம் FATV. நீங்கள் பார்க்க இருப்பது பெற்றோரே தெய்வம். இன்று இருபத்தி ஏழு ஏழு இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து, திருவள்ளுவர் ஆண்டு இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு ஆடி பதினோராம் நாள். இது பாமுகம் FATV. இன்றைய திருக்குறள்: தஞ்சம் தரமல்லார் எதிலார் தாமுடைய நெஞ்சம் தமராமல் வழி. தஞ்சம் தமரல்லார் எதிலார் தாமுடைய நெஞ்சம் தமரால் வழி என்ற திருக்குறளின் விளக்கம்: தம்முடைய நெஞ்சம் தமக்கு சுற்றமில்லாத விடத்து அயலார் சுற்றமில்லாதார் ஆகுதல் எளிதன்றோ என்ற திருக்குறளுடனும் இன்றைய பழமொழி வாழையடி வாழையாக என்ற பழமொழியுடன் சமூக ஒருங்கிசைவை வலியுறுத்தும் ஆண்டு இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்திலும் நண்பர்கள் நட்பு பாராட்டும் மாதமான ஜூலை மாதம் அதில் இணைந்திருக்கின்றோம். இது பாமுகம் FATV. இன்றைய பெற்றோரை தெய்வத்திற்கான தலைப்பு: சிறு வயதில் வீட்டிற்கு வெளியே விளையாடி கூடி கதை பேசி கோயில் கடையென சுற்றித் திரிந்த என் நண்பர்களை பெயர் சம்பவ விவரங்களுடன் இன்று நினைவில் மீட்போம். இவர்களில் இன்றும் தொடர்பில் யார் யார் உள்ளனர், பெற்றோருடன் வாழ்ந்த காலங்களூடாக அவர்களை நன்றியோடு உயிரோட்டுவோம் என்பது இன்றைய தலைப்பாக இருக்க, என்னுடன் சேர்ந்து வாசித்தளிக்க காத்திருக்கும் அனைவரையும் அன்புடன் அழைத்தபடி முதலில் இணைந்து சிறப்பிக்கிறார் சாந்தினி துரையரங்கன் அவர்கள். அவர்களை தனது குரலில் தருவார் நினைக்கிறேன். வணக்கம் சாந்தினி துரையரங்கன் அவர்கள்.
இனிய உற்சாக வணக்கம் தர்ஷினி. உற்சாக வணக்கம் இணைந்திருக்கிறவர்கள் எல்லோருக்கும் வணக்கம்.
வணக்கம். வணக்கம்.
ஆம், ஆஹ் பெற்றோரே தெய்வம். ஆரம்ப இடைநிலை பள்ளி காலங்களில் எங்கள் முன் வீட்டின் பின்பக்கத்தில் பனை வெளி இருந்தது. அயலில் இருப்பவர்கள் நண்பர்கள் பலர் சேர்ந்து அஹ் தாச்சி, பேணிப்பந்து, புளிச்சலன்னு நாங்க சொல்றோம் நாங்க போன்ற விளையாட்டுக்களை விளையாடுவோம். கண்ணன், வதனி, உமா, தங்கம் என பலர் இவர்கள் பலர் இவர்களில் பலர் இப்போ வெளிநாடுகளில், ஒரு சிலர் ஊரில். ஊருக்கு போகும்போது கதைப்போம். இளைஞர்கள் ஜோதிகள் இணைந்து விளையாடி மகிழ்ந்த காலம் அதை மறக்க முடியுமா?
சரி. ஆம். இ- இ- இவர்களோடு யா- யாரிலோடு தொடர்பு?
ஆஹ் இவர்கள்ல இப்போது தொடர்புல இருக்கிறது உமாண்டவா நோர்வேயில இருக்கிறவ, தங்கம் அண்டவா சுவிஸ்ல இருக்கிறா, வதனி அண்டவா ஊர்ல இருக்கிறார், கண்ணன் அண்டவர் கனடாவில இருக்கிறார். ஆனா ஊருக்கு வதனி போயிடுற நேரங்கள்ல கதைப்பா, சந்திச்சு கதைப்பா. நாங்க வருவா, நான் போனா வருவா, அவ கதைக்கிற வீட்டு வருவா.
சரி, ஓகே, மகிழ்ச்சி. ஆனால் புளிச்சல் என்ற பேர் அஹ், பனிப்பந்துக்கு அது ப- பனிப்பந்து பிள்ளையார் ஆஹ், ஏதோ ஒன்று அப்படி பேர் சொ- புளிச்சல் என்பது புதிய பெயராக இருக்கிறது. வேறு யாரும் கேள்விப்பட்டீங்களோ?
பிள்ளையார் பிள்ளையார்ன்னு தான் நாங்க சொல்லுவோம். பேணி அடுக்கிட்டு விளையாடுறது.
ஆஹ் அது என்னன்னா பந்து வந்து முதுகுல புளிக்கும் இல்ல, அந்த அடி அந்த
அடிச்சா அந்த புளிச்சல் மாதிரி
அது நீங்க பிள்ளையார் என்று அந்த
ஆமா, அப்படித்தான் வந்து விழும் முதுகில விழும் வந்து அண்ணா அம்மாடி.
புளிச்சல் சாப்பாடு.
நீங்க சொன்ன உடனே எனக்கு அந்த பிள்ளையார் விளையாடுறத முதுகுல பந்து அடி அடிச்சது இப்போ எனக்கு நீங்க சொல்றது ஞாபகம்
எனக்கு எனக்கு புது பிள்ளைய பெயர் அதுக்கு புளிச்சல் தான்.
ஓ புளிச்ச.
புளிச்சல்னு சொல்ற அது புது பேர். ஆனால் உங்களோட ஊர் பக்கம் அந்த பேர் இருந்திருக்குது அப்படின்னா.
ஆ.
புளிச்சல் கறின்னு சொல்றேன். புளிச்சு போச்சான்னு புளிச்சல் கறின்னு.
அது என்ன விளையாட்டு.
சரி, நன்றி, மகிழ்ச்சி சாந்தினி அவர்களே.
மிக்க நன்றி சாந்தினி அக்கா. அஹ் நகுலை குமிந்து போகும்போது கண்டிருந்தோம் என்று அவரிடம் சொல்லுங்க, பார்த்திருந்தோம்.
நன்றி.
நகுலுக்கு உற்சாகமான வணக்கம். ஆம், தொடர்கிறார் கலைவாணி மோகன் அவர்கள். வாசித்தளிக்க தியா நடேசன் அவர்கள்.
வணக்கம் தர்சினி, உங்களுக்கும் அதிபர்களுக்கும் அனைத்து உறவுகளுக்கும். வாணி மோகன் அவருடைய பகிர்வு. பாடசாலை முடிந்து வீட்டுக்கு வந்து சாப்பிட்டு முடிந்ததும் நொண்டி நொண்டி விளையாட கெந்தி, மட்ட பந்து, கிட்டிப்புல், ம மாபிள் அடித்தல் போன்ற விளையாட்டுக்கள் விளையாடுவோம். அதில் நான் மாபிள் அடிப்பதில் எக்ஸ்பர்ட். பக்கத்து வீட்டு சின்ன பையன் விளையாட வருவார். எப்பொழுதுமே தோற்றுவிட்டு அழுது கொண்டே போவார். இப்போ நான் நினைத்தாலும் சிரிப்பே வரும். வேறு ஜீவா, ஒரு பக்கத்து வீட்டு பையன் வருவார், ஜீவா அவரோட தோற்றெடுத்தெல்லாம் அழுது கொண்டு போவார். அவங்க வாணிமோகன் அவருடைய பகிர்வாக இருக்கின்றது.
சின்ன பையன்கிட்ட வந்துட்டு காலத்தில் எழுதியிருக்கிறார். என்ன போயும் போயும் ஒரு சின்ன பையன்கிட்ட.
அதே அதே கேள் அதே இல்லை மோகன், அதே கேள்வியை நானும் கேட்டிருந்தேன். இப்ப ஒரு வாரம் இடையில வடிவ நீங்க சின்ன பையன்ட விளையாடினபடியால் தான் வெண்டீங்க, அதைத்தான் இல்லையா ஆள்கிட்ட வெண்டினாலும் அவர் தான் வெல்வாருன்னு சொல்லியிருந்தேன்.
சின்ன பையனோட
சரி, ஒரு தூண்டலுக்காக அதை சொல்லலாம். ஓகே, நன்றி.
ம்
சிறப்பு சிறப்பு. இதுல யாருக்கு மாப்பிள்ளை அடிக்க தெரியும்? எனக்கு தெரியாது. ஓ, வாழ்த்துக்கள் வாழ்த்துக்கள்.
எனக்கு தெரியும்.
கெட்டிக்காரர். அப்ப வாணிமாவிடம் நீங்க எல்லாம் தோற்க வேண்டாம்.
நானும் அடிச்சதில்ல, மாப்பிள்ளை அடிச்சிருக்கிறேன்.
யாரும் ஓ
மாவுள அடிக்கிற மற்ற இது விளையாடுற கக்கட்டான் விளையாடுற மாவுளால விளையாடுறது தானே.
எங்களுக்கு தங்க எங்க எனக்கு அடுத்தவ விளையாடி போட்டு சாமத்துல நித்திரையில கனவு கண்டு இடே இடே நான் வெண்டுட்டேன் வெண்டுட்டேன் நீ என்ன பொருள் சொல்றேன்னு கத்துவாங்க நித்திரையில.
ஆம். நீங்க வீடியோல இணைஞ்சீங்கன்னா இன்னும் சுவாரஸ்யமா இருக்கும். ரஜினி ஆண்டி இணைஞ்சு கொள்ளுங்கள். உங்களையும் கேட்டு இன்று ஒரு அழகான ஒரு தலைப்பு, நல்லதொரு தலைப்பு.
சரி சரி,
வரவேற்றுக் கொள்கிறோம் நியூஸ் ஆண்டி உங்களையும் வாசித்தளிக்க நீங்களும் காத்திருந்தால் இணைந்து கொள்ளுங்கள். தொடர்கிறார் சிவாஜினி ஸ்ரீதரன் அவர்கள். வாசித்தளிக்க ஒவ்வொருவராக வாசிக்கலாம்.
நான் வாசிக்கிறேன். நீண்டதாக வருகிறது. சிவாஜினி அவர்கள் வாசிக்க போறீங்களா? சிவாஜினி அவர்களே.
அவர் வாசிப்பதில்லை.
சரி, ஓகே. சிவாஜினி ஸ்ரீதரன், சுவிஸ். நண்பர்கள் நட்பு பாராட்டும் மகத்தான மாதம். சிறு வயதில் எங்கள் வீட்டு முற்றத்தில் விளையாடி கூடி கதை பேசிய நண்பர்கள். எங்கள் வீட்டு முற்றத்தில் விளையாடிய நண்பர்கள் குமுதாவின் அண்ணா கந்தசாமி, பாலச்சந்திரன், ரவிச்சந்திரன், வெள்ளையன் இவர்கள் எங்களிடம் வருவார்கள். இவர்களுடன் சேர்ந்து அக்காமார் தம்பிமார் இணைந்து யாட் மறித்து விளையாடுவோம். அது என்ன கேட்டபடி தாயக்கட்டை போன்ற விளையாட்டுகள் விளையாடி மகிழ்வோம். சில நேரம் எங்களுக்கு வேலைகளும் செய்து தருவார்கள். முற்றத்தில் மிளகாய் செத்தல் காய போட்டால் அதை அள்ளி வைத்தால் தான் விளையாட முற்றத்தில் இடம் இருக்கும். எல்லோரும் பக்கத்து வீட்டு பையங்கள் தான். எங்கள் அம்மா அப்பாவுக்கும் இவர்களை நன்கு பிடிக்கும். கந்தசாமி ஐயா வியாபாரம் விடயமாக வெளியூர் போனால் அம்மா எங்களுக்கு துணையாக, அம்மாவுக்கு எங்களுக்கு துணையாக எங்கள் வீட்டில் வந்து இரவில் படுப்பான். எனக்கு கந்தசாமியை மிகவும் பிடிக்கும். கைவேலை பாடத்திட்டத்துக்கு பாடத்துக்கு அழகான பிள்ளையார் மண்ணில் செய்து தருவான். எண்பத்தி ஐந்து மார்க்ஸ் எனக்கு கிடைக்கும். நல்ல பொறுமைசாலி. இப்போது ஜெர்மனியில் வசித்து வருகிறான். தொடர்பு இல்லை. ரவிச்சந்திரன் கனடாவில் வசிக்கிறான். தொடர்பு உண்டு. இன்னும் போகுதா? ஓகே. பக்கத்து வீட்டு தம்பி நிமலதாஸ். இவனும் எப்போதும் எங்கள் வீட்டுக்கு என் தம்பியுடன் வருவான். சேர்ந்து விளையாடுவோம். எங்களுக்குள் ஒன்றாய் சாப்பிடுவான். எங்களுடன் ஒன்றாய் சாப்பிடுவான். தன் வீட்டில் நிற்பதை விட எங்களுடன் நிற்பதுதான் கூட. இவன் இப்போது லண்டனில் இருக்கின்றான். ஆனால் தொடர்பு இல்லை. வெளிநாடு வந்த பின் எங்களை மறந்து விட்டான். எங்கள் ஐயா அம்மா எங்களுக்கு எல்லா உரிமைகளும் தந்தார்கள். நாங்களும் அதை சரிவர கையாண்டு வாழ்ந்தது இன்று நினைத்தாலும் இனிக்கும். பெற்றவர்களே தெய்வங்கள் போற்றுவோம். நினைவூட்டிய ஃபாட்டிவிக்கு நன்றி. எனக்கு இந்த யாட் விளையாட்டு பற்றி சொல்ல வேண்டும்.
வாவ்.
இந்த கிளி மறித்தல், கிளிக்கோடன், கிளிக்கோடன், கிளிக்கோ கிளிக்கோடன் சொல்லுவோம்.
யார்? கிளித்தட்டு, கிளித்தட்டு.
கிளித்தட்டு தான் நான் ஜாட்டுன்னு சொல்றேன்.
தாச்சி என்று
எங்க இயர்போன் இல்லையா? என்ன காதை காதை நீட்டி நீட்டி கேட்குறீங்க? சரி வருவேன். அல்லது ஸ்பீக்கரை போடுங்க.
போட்டுதான் இருக்கு.
ஆ சரி, ஓகே. அப்போ கதைங்க கதைங்க. ஆ சரி, யாட் விளையாட்டு பற்றி சொல்லுங்க.
ஆஹ் என்னண்டா ஓ ஜாட் வந்து அந்த ஜாட் தான் கிளித்தட்டு நினைக்கிறேன். இப்ப நடுவில் ஒரு நாலோ அஞ்சு பொட்டி அப்படியே மேலே இருந்தாக்கள் ஜாட்டுண்டா ஆக்கள் உறங்குவினம் உறங்க மறிச்சு அவை கீழே போக்குள்ள அவை கோட்டுல வச்சு அடிச்சால் அவரை விட்டு அப்ப
ஆ
ஓ, அது என்னது?
அந்த இது
ஜாட்
தாச்சி.
நாங்க ஜாட்டுன்னு சொல்றது.
தாச்சி.
தாச்சி மறிப்பு, தாச்சி
ஜாட்
தாச்சி சொல்றவையோ?
மறித்தல்.
ஆட்சி விளையாட்டு.
நாங்கள் எங்கட
தாச்சி என்றது.
நாங்க கிளி நாங்க இறங்க கிளி என்று கத்திக்கொண்டு இறங்குறாங்க.
ஓ, நாங்களே
அது கிளித்தட்டு,
ஆஹ் சில பேர் கிளித்தட்டு மறிக்கிறது.
அது கிளித்தட்டு.
கிளித்தட்டு அது. ஓ
அதுதான் இது ஜாட்டன் அதுதான்.
அப்படியா? ஆ சரி.
உம்.
ஆ
அதிகம் கேள்விப்பட்டதில்லை அந்த பெயர்.
புது பேரா இருக்குது.
ம்.
ஏன் கந்தசாமியை பிடிக்கும் உங்களுக்கு?
யா.
கந்தசாமி உண்மையா எங்கள் வீட்டோட எங்களோட கூட பிறந்த சகோதரம்மாய்த்தான் குமுதாவந்தி அண்ணா.
ஓ ஓ
கூட என் அக்காண்ட கிளாஸ்மேட் அவர்.
ஓகே. ஆனால் நிறைய கையுதவி செய்கிறபடியா பிடிக்கும் எனக்கு வீட்டு வேலையிலெல்லாம்.
அப்ப கூட இல்ல எல்லாம் தான் எல்லாம் தான் ஒட்டுமொத்தத்திலே அவர் எல்லா விதத்திலையும் எங்களுக்கு நான் சொன்னேன், எங்களோட வீட்டுல ஆணுதவி இல்ல, அப்பா தொழில் ரீதியாக வெளியில சென்றா எங்களுக்கு படுக்கிறதுக்கு உதவிக்கு ஒரு ஆள் தேவைப்படுது என்று சொன்னால் கந்தசாமியும் சேர்ந்து அப்பா மாதிரி ஒரு பாங்குல ஒரு படுக்கையோடு செய்வான். பொச்சு மட்டையெல்லாம் வச்சு அப்பா படுத்திருக்கிறார், யாரும் பெறக்கூடாத மாதிரி ஒரு பய உணர்வு பெறணும்.
ஓ
அவன் அது எல்லாத்துக்கும் உதவி செய்வான். அதெல்லாம் செய்துட்டு நாங்கள் சேர்ந்து அவன் எங்களோட படுத்துட்டு விடிய காலமே அவனுக்கு பள்ளிக்கூடம், அவன் தண்டை விட்ட போய் விളിக்கிட்டு பள்ளிக்கூடம் போவான். அப்படி பல உதவிகள். மிக மிக ஒரு குமுதாவின் என்ற நண்பின் அண்ணா தானே அவர்.
ஓகே. இப்போ எப்படி இருக்கிறார் லண்டன்ல?
உம் லண்டனில் அவர் வந்து இங்க லண்டன் ஜீவன்லாம் இருக்கிறார்.
லண்டன்
ஆனா கும் குமுதாட்டையும் பல தடவை கேட்டுக்கிறான். அவள் சொல்லுவாள், என்னோடய அவன் சரியா கதைக்கிற இல்லடி, பெருசா இது இல்லைன்னு சொல்லி. என்னோ சரியா திருமணத்துக்கு பின் மாறிட்டானோ யாருக்கு தெரியும்.
திருமணத்துக்கு பிறகு நாங்கள் எல்லாரும் மாறிட்டோம்.
ஆஹ்
இவ- என்ன பகுடி சும்மா நகைச்சுவைக்காக சொல்றேன். இவர் ஒரு நல்லா உதவி செய்து வளர்ந்த ஒரு பையன். வளர்ந்து பாவம் ஒரு கல்யாணத்தை கட்ட அந்த மனைவி இவர் எப்படி தெரியுமா எப்பவும் போற்றுவார்.
உம் ஆஹ்
இந்த மனுஷன ஒரு வேலையும் செய்யாத வீட்டில் வேலை வேலைன்னு வருவார், வந்தா டிவியை படுக்கிறது, அதுலேயே டிவியை பார்க்கறது, அதுலேயே சாப்பிட்றது, அதுலேயே படுக்கிறது என்று திட்டு வாங்காமல் கந்தசாமி தப்பினால் நான் அஹ், ஆயிரத்தில் ஒருவன் என்று வாழ்த்துவேன்.
உம்
ஏ- ஏனெண்டா இது பெரிய பொல்லாத பிரச்சனை. இதே மாதிரி அஹ், கணவன் மாதிரியும் இருக்கணும். அஹ், மனைவிக்கோ சின்ன வயதுல ஒரு பெரிய பேர், ஆனா கணவன் அதுக்கு எதிர்மாறா திட்டிக்கொண்டே இருப்பார். இல்ல இவ கல்யாணம் கட்டினதுக்கு வேற எதுவும் செய்திருக்கலாம்ண்டு. அவ டிவோர்ஸ் எடுங்கோண்ட சீ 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 அப்படியெல்லாம் போக மாட்டேன்னு நான் சொல்றேன்னுட்டு சுமார் ஒரு நகைச்சுவைக்காக தூண்டல் செய்தேன். சிவாஜினி அவர்களே, கண்ணனை கந்தசாமியை கண்டால் நாங்கள் கேட்டதாக சொல்லுங்க. சரி சரி,
நன்றி நன்றி சோஜினி அக்கா.
மன்னிப்போட தர்ஷினி என்னுடைய வாசிங்க, எனக்கு அவ்வளவு வாசிக்க கஷ்டம்.
ஆ
மன்னிப்போட நான் கணக்கு எழுதிட்டேன்னா எங்களுக்கு நிறைய ஆட்கள் தானே, அததான் பேர் வர.
பக்கத்துல இருந்தால் தமிழாட்கள் ஏரியாக்க இருந்தா உங்களுக்கு கண்டுபிடிச்சலண்டா தொடர்பா தாருங்க.
சரி, பார்ப்போம், கேட்டு பார்ப்போம். கண்டிப்பா கண்டிப்பா. நன்றி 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 சிவாஜினி அவர்களே, நன்றி.
நன்றி ஷாஜினி அக்கா. தொடர்பாக ராஜினி அல்போன்ஸ் அவர்கள். பெற்றோரே தெய்வம். தாயகத்தில் எங்களுக்கு கிடைத்த வாழ்க்கை மாதிரி ஒருவருக்கும் கிடைக்காது. இரண்டு வீட்டுக்கு நடுவில் பெரிய முற்றம். பின்னேரம் என்றால் ஒரே விளையாட்டுத்தான். போல் அங்கிள் வீட்டில் பத்து ஆண் பிள்ளைகள். எங்கள் வீட்டில் இரண்டு ஆண்கள் மூன்று பெண்கள். பக்கத்து வீட்டில் நான்கு ஆண்கள் நான்கு பெண்கள். அடுத்த வீட்டில் இரண்டு ஆண்கள் ஒரு பெண். எனது ஒன்றுவிட்ட சகோதரர்களும் இடை வருவார்கள். கிளித்தட்டு, கிட்டிப்புள், புதையல், எவ்விடம் எவ்விடம், புளியடி புளியடி, பேழையாட் போலை அடித்தல், பேணி எறிதல், எட்டுக்கோடு, தாயம், கை கையம் பாய்தல், காட்ஸ், கரமடித்தல், பெடியலோடு சேர்ந்து கிரிக்கெட் நாங்களும் இப்படி பல விளையாட்டுகள். சனி ஞாயிறுகளில் மூன்று பிரிவாக பிரித்து ஒவ்வொரு நேரத்திலும் வீடு கட்டி ஸ்போர்ட் மீட் வைத்து யாருடையது வடிவாக இருக்கும் என்று பரிசும் கொடுப்பார்கள். அடுத்த கிழமை அவர்களின் பெரிய விராந்தை அம்மாவோட சீலையை கொண்டு வந்து சுத்தி வர அடைத்து எல்லோரும் மேளதாளத்துடன் பாட்டுக்கள் படித்து கும்மாளம் தான். எல்லா இசைக்கருவிகளும் வைத்திருக்கிறார்கள். மதியம் சாப்பாடு எல்லோர் வீட்டிலும் இருந்து கொண்டு போய் அங்கு வைத்து கலந்து சாப்பிடுவோம். மழை பெய்தால் எல்லோரும் சேர்ந்து ஒவ்வொரு வீட்டு மூலையிலும் இருக்கும் பீலியால் தண்ணீர் வர அடிபட்டு தள்ளிவிட்டு முழுகுவதும் சந்தோஷம்தான். ஒன்றுவிட்ட சகோதரர்களோடு மச்சான்மாரோடு சைக்கிள் டவுனுக்கும் நல்லூருக்கும் இரவில் பொப்பிசை நிகழ்ச்சிக்கும் போவோம். அம்மா கண்டிப்பாக கண்டிப்பாக வளர்த்தாலும் எங்களை நம்பி விடுவா. சிலர் சொல்ல கேட்டிருக்கிறேன். இவ்வளவு ஆண் பிள்ளைகளுக்குள்ளேயும் மூன்று பெண் பிள்ளைகளையும் எங்கள் அம்மா எவ்வளவு பக்குவமா வளர்த்திருக்கின்றார் என்று சொன்ன கதை எனக்கு காதாலே கேட்டிருக்கின்றேன். கோவிலில் பூசைக்கு உதவும் படிகளும் பாட்டு கிளாஸில் இருக்கும் பெட்டைகளும் சேர்ந்தால் சொல்லவா வேண்டும். மீண்டும் வராது. எல்லோருடைய பெயரும் எழுதினால் இன்னும் கூடிவிடும் என்றுதான் எழுதவில்லை. இதே கூடி போச்சு என்று நிறைத்து நிறைவாக்கி இருக்கிறார் ரஜினி அல்போன்ஸ் அவர்கள். நன்றி.
சரி, இது இதுல புதையலை பற்றி சொல்லுங்க.
புதையல்னு சொன்னால் ஒரு சின்ன ஒரு வெள்ளை பேப்பருக்கு தானே அந்த துண்டு கொப்பியில கிழிச்சு ஒவ்வொரு சின்ன சின்ன சச்சித்திரமா வெட்டி போட்டு மரத்துக்குள் இருக்கிறதா இந்த மரம் மட்டும் எழுத மாட்டேனா, அந்த மரத்துக்குள்ள எங்கேயாவது ஒரு இடத்துல ஒழிச்சால் அதை போய் தேடி அவ்வளவு வரும். அது ஒரு ஆள் வேணுமென்று பொய்யா தான் எடுத்துட்டேன்ட்டு என்ன ஒரு இடத்துக்கு ஓடினா நாங்களும் அவருக்கு பின்னாலே ஓடுவோம். அவன் சொன்னா நான் எடுக்க இல்லையாண்டு. ஏன்னு கேட்டா அந்த புறா சொல்லுவினா கிணற்று பக்கம்னு சொன்னா இந்த பக்கம் மட்டும் சேர்றது, அதுல அடிபட்டு அடிபட்டு யார் எடுக்கிறாங்க அந்த மற்ற சின்ன துண்டை. அதுல
ஆ சரி சரி. இங்க பெரிய டிவிஎல் எல்லாம் அமெரிக்கன் டிவி, யூகே டிவியில எல்லாம் அந்த நிகழ்ச்சி இருக்குது.
அந்த அரிஞ்சு அந்த அரிஞ்சு வச்சிருக்கு நம்ம வீடு கட்ட கல். அவ அவங்க சொல்லுவாங்க எந்த கல்லுன்னு எழுதாம கல்லு போய் இருக்குதுன்னு சொன்னா அவங்கள உள்ள எல்லா கல்லையும் தள்ளி விழுத்தி அது ஒரு இது அந்த விளையாடுறோம். உண்மையிலேயே ஒரு சந்தோஷம் உண்டா இது வர எங்களுக்கு வாழ்க்கையிலேயே இனியே இல்லாம போயிட்டு அப்படி நல்ல ஒரு விளையாட்டு.
ஆனால் இப்ப ராஜினி அவர்கள் எழுதின இந்த கதையை கேட்டா இப்படி ஒரு வாழ்க்கை யாருக்கும் கிடைக்காது இல்ல?
உண்மை உண்மை உண்மை.
அம்மாவும் இவ்வளவு ஃப்ரீடமாக விட்டு பாருங்க, பள்ளிக்கூடம் போறத நேரத்தை தவிர மிச்ச நேரம் எல்லாம் வராந்தையிலையும் வளவிலையும் பக்கத்து வீட்டு வளங்களையும் தேவாலய வளவிலையும் தான் நின்றிருக்கணும்.
வித விதம் விதமான விளையாட்டுகள் ஒன்று ரெண்டும் இல்லை, பல விளையாட்டு.
ஓ, அப்ப ராஜினி இந்த பெரியாக்கள் பயப்படுற மாதிரி ஏதோ பிள்ளையா போயிட்டாவோ?
அப்படி.
கனவேர் ஐரோப்பாவில் வந்து பிள்ளைகளை வெளியில விளையாட விடுற இல்லை. ஏனெண்டா பிள்ளையா போயிருவினோம், பிள்ளையான நண்பர்கள் கிடைச்சிருவினோம் என்று தானே
ம். ம்.
இல்லையா?
ஆனா நினைச்சு பாருங்க, அதான் எல்லாரும் சொல்லுனேன் வேத காலத்தை நான் திருமணம் செய்த அப்புறம் வேற தங்கச்சியாரும் அண்ணன் மாடும் எங்கட விட்டாதான் ஒரு மாதத்துக்கு லீவுக்கு வந்து நிப்பினா வேணான்னு சொன்னா எங்கட இதுக்கெல்லாம் நிறைய ஆட்கள் இருக்குன்னா இல்லை அவைர வீடு கோயிலும் பள்ளிக்கூடமும் வீடும் தானே. வேற அம்மா விடாம விட மாட்டா என்ன.
ஓ,
இது அப்படி என்னன்னா எப்பயும் எல்லாரும் அண்டைக்கு ஒரு ஆள் சொல்லிச்சுது இருபத்தேழு பேருக்கு ஒரு டொய்லெட்டும் ஒரு கிணறும் இவ்வளவு காலத்துக்கு எங்களுக்கு பிரச்சனையே வரையில்லை என்ன. அப்படித்தானே இருந்தாங்க அந்த விடத்துக்கு.
அது முந்தி முதலும் சொல்லியிருக்கிறீங்களா அது? ஓமோ ஓமோ.
ஆமா. உண்மையிலேயே சந்தோஷமான வாழ்க்கை தான். இப்பயும் எல்லாரோடையும் அப்படித்தான் தொடர்பும் பாசங்களும் இன்னும் இருக்கு எல்லாரோடையும்.
சரி, அது தொ- தொடர்பில் இருக்கி நம்ம ப பழைய ஆட்கள் கணவர்.
ஆமா, ஆமாம். இப்ப எல்லாரும் இருக்கிறோம். இப்ப ஆஸ்திரேலியால அந்த நாங்க சொன்ன இருக்கிற அம்மா அண்டி இந்த இதுல ஒரு நாள் பேட்டி கண்டன் போலங்கள் அண்டின்னு சொல்லி அவருக்கு வார சித்திரை மாதம் அஹ், நூறு வயசு இருப்பா என்ன அப்பளத்து நல்லா இருக்கிறா.
ஓ ஓ ஓ ஓ.
எல்லா இடத்துல இருந்து எல்லாரும் திருப்பி போற மாதிரி.
அவருடைய அந்த நூறாவது பர்த்டே வாரத்தில் நாங்கள் ஒரு திருப்பி ஒரு இன்டர்வியூ எடுப்போம்.
ஓ இல்ல இல்ல, நான் அதுக்கு முதல் இந்த நூறாவது வந்த உடனே ஒரு கொஞ்ச நேரம் எனக்கு கண்ணேரம் இருக்கையில நான் கொஞ்ச நேரம் சொன்னவ நான் கேட்டேன்.
சரி,
நான் போன இந்த மாசம் கேட்க அடுத்த முறை கட்டாயம் கூப்பிடுவோம் அவருக்கு.
கட்டாயம். சரி, நிச்சயமா நன்றி, மகிழ்ச்சி. ஆனால் ராஜினேரா, நீங்கள் பப்பான்னு சொல்ற நீங்கன்னு சொன்னீங்க அப்பாவை. அப்பா வந்தா இந்த வீடு அடங்கிருமென்னு நினைக்கிறேன், அப்படியோ?
ஓ இல்ல இல்ல, எங்களுக்கு அப்ப வந்து அங்க கொழும்புல இருந்து லீவுக்கு தானே வாரவர்.
ஓம்.
அவ வந்தார் என்ன எங்களை இவ்வளவு நாளைக்கு ஒரு தடவையும் பேசுறேன் என்னெல்லாம் பாசம் கூட ஒரு நாளும் அடிச்சதும் கிடையாது, பேசுனதும் கிடையாது. ஒரே ஒரு தானே எனக்கு அது தலையில இப்படி புரளியில.
அப்ப இ- இதே விதமா விளையாடி திரிவீங்களா அந்த நேரம் கூட?
ஓ எங்கட அம்மாவுக்கு தான் பயம். ஆனா அம்மா எங்களுக்கு தடை செய்யல. தான் அந்த ஒரு ஆள் சொன்ன ஒரு டீச்சர் சொன்ன பைப்படி அந்த பைப்புக்கு தண்ணி எடுக்க போய்க்க அம்மா சொல்றா, உங்களோட பொம்பளை புள்ளையில இவ்வளவு படிகளுக்கே மூன்று பிள்ளைகளையும் பக்குவமா வளர்த்துருக்குறீங்க, அதுக்கு நன்றி உறவும்னு அவ நடுகரம் அம்மா கண்டு சொல்லுவா. என்ன என்ன இவ்வளவு பேருக்கே நாங்க
இல்லை, அதைத்தான் நான் சுட்டி காட்டினேன். நான் இங்கேயும் நாங்கள் ஐரோப்பாவில் பிள்ளைகளை கண்டோன்னு பயப்படுறோம். பிள்ளைகளை வச்சு பயப்படுத்தி வளர்த்துட்டு பிறகு நின்று கொண்டு அஹ், திருமண புரோக்கர்கள்ட்ட ஓடி திரியிறோம்.
உம் நாங்கள் கிணறுக்கு போய் குளிக்க போய்க்க அந்த கிணத்தடியில அந்த உடுப்பு இருந்தா அவங்களுக்கு அந்த வாசல்ல நிக்க வெளி வாசல் அந்த கதவுல நிக்க தெரியும். நாங்க குளிச்சு போக மட்டும் வர மாட்டோம், அதுல நிப்பினோம். டொய்லெட்டு போறண்டா மட்டும் தண்ணி எடுக்கத்தான் வருவினோம். அதே மாதிரி நாங்களும் அவைய குளிச்சு முடிய மட்டும் பார்த்து வேலையை போறாங்க நேரத்துக்கு போட்டு மட்டும் விட்டுத்தான் நாங்கள் அப்படி போறது. அந்த அப்படியெல்லாம் பழகிட்டோம். ஆனா அம்மா கொல்லாதவ எங்கட வீட்டை அந்த எல்லாம் கட்டுமை சரியான க- எங்களை கட்டுப்படுத்தி வாழ்ந்தவ. ஆனா எங்களை எல்லா இடம் விடுவா, நம்பி என்னெல்லாம் விடுவா, நம்பி என்ன அந்த அப்படி பழகிட்டோம் நாங்கள் எல்லாரோடையும்.
கண்டிப்பாக. ஆ, மற்றது சரிபட நடந்தாலும் உடனே பெற்றோருடைய காதுக்கு வந்துடும், உடனே செய்தி வந்துடும்.
அதான். உம் உம்.
மகிழ்ச்சி, நன்றி நன்றி நன்றி.
அண்ணன் நன்றி நன்றி. இந்த சந்தர்ப்பத்தை தந்ததுக்கே உங்களுக்கு நன்றி.
மிக்க மிக்க மகிழ்ச்சி. தொடருவோம். அடுத்த வாரம் இன்னும் ஒரு பயங்கர தலைப்போட வருவோம் திருப்பி.
இன்னும் இன்னும் பெரிதா எழுதலாம் ராஜினி, என் மகள்
வாழ்த்து.
கண்டிப்பா.
வரையலாம். சிறப்பி.
கடவுள் எழுத எழுத முடியாது இந்த வாழ்க்கையை நாங்க.
வாசிக்கிறோம் வாசிக்கிறோம்.
சந்தோஷம் சந்தோஷம்.
நன்றி நன்றி நன்றி. ஆம், தொடர்கிறார் நகுலவதி தேவன் அவர்கள், தில்லை தேவன் அவர்கள் வாசித்தளிக்க.
வணக்கம்.
சரி. ஆ.
ஆம், ஜெயராணி சார்.
மாலை வணக்கம். நவலோதி தில்லைத்தேவன். பெற்றோரே தெய்வம். சின்ன வயதில் என்னுடைய விளையா என்னுடன் விளையாடியவர்கள் பக்கத்து வீட்டு ரோ ரேவதி மற்றும் சிவம். நானும் சேர்ந்து சோறு கறி சமைத்து மார்பிள் மார்பிள் அடிக்கிறது, மாங்கொட்டை தட்டி காப்புகளை அடுக்கி ஆஹ், கீழ் கீ- கீ- கீழே போட்டு கீழே போட்டு கீழே போட்டு ஆடாமல் ஒவ்வொன்றாய் எடுப்பது. கீழே என்று இருக்கிறார். கீழே போட்டு ஆடாமல் ஒவ்வொன்றாய் எடுப்பது. ஆடினால் அவுட். எட்டு கோடு, பிளேன் கெந்தி பிடிப்பு, சிறு உடைந்த சிலே துண்டு போட்டு விளையாடுவது, மரத்தில் ஊஞ்சல் கட்டி ஆடுவது, பல விளையாட்டுகள் எனது சகோதரர்களும் வீட்டிலும் மற்றவர்கள் உறவுக்காரர் அவர்கள் வீட்டை போய் விளையாடுவதும் உண்டு. ரேவதி ஊரி ஊரில் இரண்டாயிரத்தி பதினைஞ்சு நோயினால் இறந்தார். பிரான்சிஸ் நாட்டில் பிரான்ஸ் நாட்டில் வசித்தவர். மூன்று பிள்ளைகள். கேன்சர் நோயினால் ரெண்டாயிரத்தி அஞ்சாம் ஆண்டு இறந்து விட்டார். நீண்ட காலம் தொடர்ந்த தொடர்பு. அந்த நாள் ஞாபகம் நெஞ்சிலே வந்ததே இன்பமாய் பின் சுகமாய் போவது என என வயது என் வயதுக்கு கார் நினைவுகள் அழிவதில்லை. எனக்கு கார் நினைவுகள் வயதுக்கு என என் வயதுக்கு கார் நினைவுகள் அ- அழிவதில்லை. பெண்ணுக்கும் நன்றி. நினைவு பண்ணிய அதிபருக்கு நன்றி.
ஆம், சரி. நீங்கள் கண்ணாடி பாவிக்கிற நீங்களா ரீடிங்க்கு?
இல்லை, வாசிக்கிறேன். தூரத்து பார்வைக்கு தான் பாவிக்கிறேன்.
ஆ, தூரத்துக்கு. அப்போ சரி சரி. ஆ. என்னால் அப்படி அப்படி தந்திருந்தால் நீங்கள் அதை மறக்கக்கூடாது. அ, ஓ ஓ சரி, மிக்க மகிழ்ச்சி.
ஆமாம்.
இப்போ அது கேட்பதற்கு நெய் நவளவதி இல்லை. இன்றைக்கு எங்கேயாவது ஒரு கோயில் தேரில் வடம் பிடிச்சி கொண்டிருப்பாருன்னு நினைக்கிறேன்.
ம்,
ஓகே, இதில் ஏதாவது விளங்காதது கேட்டது இருந்ததா செய்தி ஏதாவது?
இல்ல, நிறைய விளையாட்டுகள் தான். எட்டுக்கோடு, பிளேன் கெந்தி பிடித்து எல்லாம் துண்டு விளையாட்டுகள் தான்.
ஆ, சரி சரி சரி. ஓகே, நன்றி, மகிழ்ச்சி. அது நகுலவதியார். அடுத்ததாக.
அடுத்ததாக ராணி சம்பந்தர் அவர்கள் இணைகிறார்.